Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடது கை வலியுடன் இந்த அறிகுறிகளும் தெரியுதா? அப்போ உடனே டாக்டரை பாருங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தற்போதைய பெருகி வரும் நோய்களை பார்க்கும்போது நமது உடலில் சிறு வலி ஏற்பட்டாலே மிகவும் பயமாக உள்ளது. அதுவும் தற்போது பெரும்பாலானோர் கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து எந்த நேரமும் கீபோர்டை தட்டியவாறே வேலை செய்வதால் கைவலி, கழுத்து வலி, தலைவலி, கண்வலி என்று பல வலிகளை சந்திக்கின்றனர். குறிப்பாக கைகளில் வலி ஏற்பட பல காரணங்கள் உள்ளன. அதுவும் இடது கையில் வலியை சந்தித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என டாக்டர்கள் கூறுவதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்படிப்பட்ட இடது கை வலிக்கான காரணங்களை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இடது கை வலி என்பது தோள்பட்டையில் தொடங்கி விரல்கள் வரை பரவி நீடிக்கிற வலி அல்லது அசௌகரியத்தை குறிக்கிறது. இந்த வலி விட்டுவிட்டு வருவதாக அல்லது நிலையானதாக, கூர்மையானதாக அல்லது மந்தமானதாக இருக்கக்கூடும். வேறு பிற அறிகுறிகளுடன் சேர்ந்து வெளிப்படக்கூடும். சிறிய காயங்களிலிருந்து கடுமையான மருத்துவ அவசர நிலைகள் வரை பல்வேறு வகையான காரணங்கள் மற்றும் பாதிப்புகளினால் இந்த வலி உருவாகக்கூடும். மாரடைப்பின் அறிகுறி, அதாவது மாரடைப்புக்கு ஒரு பொதுவான அறிகுறியாக இடது கையில் தோன்றும் வலி இருக்கிறது. இதயம் மற்றும் கையிலிருந்து நரம்புகள் மூளையின் ஒரே பகுதிக்கு சமிக்கைகளை அனுப்புவதால் வலியின் துல்லியமான ஆதார மூலத்தை அடையாளம் காண்பதை மூளைக்கு கடினமாக்குவதால் இது நிகழ்கிறது. இப்போது நான் சொல்ல போகிற அறிகுறிகளுள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்குமானால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை தேடி பெறுவது அவசியம். மார்பில் அசௌகரியம், குறிப்பாக சில நிமிடங்களுக்கும் அதிகமாக இது நீடிக்குமானால் அல்லது குறைந்த கால அளவிற்குள் திரும்ப திரும்ப ஏற்படுமானால் மார்பில் அழுத்தம், இறுக்கம், அடைப்பு உணர்வு அல்லது எரியும் உணர்வு போல இது உணரப்படலாம். முதுகு, கழுத்து, தாடை அல்லது கீழ்ப்புற அடிவயிறு போன்ற மேற்புற உடலின் பிற பகுதிகளில் வலி, மறுத்து போன உணர்வு அல்லது அசௌகரியம், மார்பு வலியுடன் அல்லது மார்பு வலி இல்லாமல் மூச்சுவிட சிரமம், குமட்டல் அல்லது வாந்தி எடுத்தல், லேசான தலை சுற்றல், திடீரென உடல் வியர்த்து குளிர்தல் அல்லது சூடாக உணர்தல். மார்பு அசௌகரியம் என்பது மாரடைப்பின் மிக பொதுவான ஒரு அடையாளமாக திகழ்ந்து இருக்கிறது. பெண்களுக்கு வழக்கத்திற்கு மாறான களைப்பு, உறங்குவதில் தொந்தரவுகள், கலக்கம், பதற்றம் மற்றும் செரிமானமின்மை போன்றவை கூடுதல் அறிகுறிகளாக இருக்கக்கூடும். இந்த அறிகுறிகளும் அடையாளங்களும் உங்களுக்கு தோன்றுமானால் அவைகளை அடையாளம் கண்டு உடனடியாக மருத்துவ சிகிச்சையை தேடி பெறுவது இன்றியமையாதது. ஆஞ்சினா, இடது கையில் தோன்றும் அனைத்து வலிகளுமே மாரடைப்பு தொடர்பானதாக இருப்பதில்லை. போதுமான ஆக்சிஜன் இதயத்திற்கு கிடைக்காத காரணத்தால் மார்பு வலியை விளைவிக்கும் ஆஞ்சினா, அதாவது மூச்சு முட்டுதல் போன்ற உணர்வு என்ற மற்றொரு பாதிப்பு நிலையும் இதுக்கு காரணமாக இருக்கலாம். ஆஞ்சினா என்பது ஒரு மாரடைப்பு அல்ல, ஆனால் இதன் பின்னணியில் ஒரு இதய பிரச்சனை இருப்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. பெரும்பாலான நேரங்களில் கரோனரி தமனிகள் குறுகலாகி இருப்பதால் இது ஏற்படுகிறது. ஆஞ்சினாவில் இரு வகைகள் உள்ளன. நிலையான ஆஞ்சினா, அதாவது ஸ்டேபிள் ஆஞ்சினா என்பது கடின உடல் உழைப்பு, பயிற்சி அல்லது உணர்வு ரீதியான அழுத்தத்தின் போது ஏற்படுகிறது. ஓய்வெடுப்பதன் மூலம் அல்லது நைட்ரோகிளிசரின் போன்ற மருந்துகளை உட்கொள்வதன் வழியாக இதை நிர்வகிக்கலாம். நிலையற்ற ஆஞ்சினா, அதாவது அன்ஸ்டேபிள் ஆஞ்சினா என்பது முன்கணிக்க இயலாதது. ஓய்வில் இருக்கும்போது கூட இது நிகழக்கூடும். மாரடைப்பு ஏற்படுவதற்கான மிக அதிக ஆபத்து இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. இதற்கு உடனடியான மருத்துவ கவனிப்பு அவசியம். பிற காரணங்கள் என்னவென்று கேட்டால், தசைநாண் அலர்ஜி, சுற்றுப்பட்டை கிழிசல்கள், குடலிறக்க வட்டுக்கள், எலும்பு முறிவுகள் போன்ற எலும்பு தசை காயங்களாலுமே கூட இடது கை வலி உருவாகலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.